என்னங்க இந்த மருமக பிள்ளை ஆளையே காணா, 10 மணி ஆகுது, நேரம் வந்திருப்பாங்க.
இரு லட்சுமி, பஸ் எது லேட்டாக இருக்கும், வந்துருவாங்க. நீ ஏன் பதட்டப்படுற?
இல்லைங்க, மருமக பிள்ளை பேத்தியெல்லாம் காலைல 10 மணிக்கு வந்துருவேனாங்களே, அதனால தான் அவங்கள பார்க்க ஆவலாக இருக்கு எனக்கு.
சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
ம், நான் முன்னாடியே சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன், மாத்திரையும் போட்டேன்.
நீ போய் காய் எரிஞ்சிட்டு இரு, மதியான சமையலுக்கு உன் மருமப்பிள்ள வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து ரொம்ப மணிக்கணக்கில் பேசிட்டு இருங்க. எனக்கு என்ன வந்தது?
எந்த வீட்லையும் மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, சண்டை தான் போடுவாங்க. இங்கே என்னடா ஒற்றுமையாக இருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு இது.
அப்படிலாம் நினைக்கிற லட்சுமி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாலே எனக்கு சந்தோஷம் தான். நீ சுதா விட்டு கொடுக்கல, சுதா உன்னை விட்டு கொடுக்கல. ரெண்டு பேரும் எப்பவும் கடைசி வரைக்கும் இப்படியே இருங்க, மாறிடாதீங்க.
மாமியார் மருமகளும் விட்டு கொடுக்காம ஒற்றுமையாக இருப்போம், சண்டை போட மாட்டோம், கவலைப்படாதீங்க.
நானே எத்தனை வருஷம் தான் வாழ போறேன் லட்சுமி, எனக்கும் வயசாயிட்டே இருக்குல்ல.
ஏங்க இப்படி பேசுறீங்க? நீங்களாம் 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க. இது மாதிரி வார்த்தையை திரும்பவும் பேசாதீங்க.
சரி லட்சுமி, இப்பயே அழுகிற. மருமகளோட நேரத்தை அழுதினா மாமனார் ஏதோ குடும்பப்படுத்திட்டாருன்னு நினச்சிக்காத அந்த பிள்ளை.
ஆமாம் ஆமாம், நினச்சாலும் நினச்சிக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் இல்லை.
சரி லட்சுமி, எப்போ முகத்துல கண்ணீர் வரக்கூடாது, எப்பவுமே இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
மாமா, அத்தை எப்படி இருக்கீங்க? மாமா சுதா, ஏன் லேட் ஆயிடுச்சு?
மரும பிள்ளையே நல்லா இருக்கியா? உங்களை பத்தா பேசிட்டு இருந்தோம், உங்களுக்கு ஆயுஸ் 100.
தாத்தா அப்பையே இங்கே நாங்களும் இருக்கோம், எங்களே பாருங்க. ஆமா பையே. ஐயோ, அவ்வளோ வயசுலாம் இருக்க முடியாது மாமா, 50 60 போதும் எனக்கு. ஏமா இப்படி சொல்ற? நீங்களாம் நல்லா இருக்கணும் 100 வயசு வரைக்கும். அப்பையே நாங்கள் வந்திருக்கோம், என் கூட பேச மாட்டேங்கிறேன், எங்கள் அம்மா கூட பேசிட்டு இருக்கா. கோச்சுக்காதீங்கடா, அம்மா முத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரலாம்னு நினைச்சேன், அதான்.
என்ன பேத்திங்களா, பிறந்தநாள் விழாலாம் எப்படி போச்சு? ஊரில் அம்மாச்சிலாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? எங்கே போனீங்க, என்ன சாப்பிட்டீங்க?
நல்லா இருக்காங்க பையே. ஊரில் தீம் பார்க் போனோம், கோயிலுக்கு போனோம், அப்புறம் வேற எங்கேயும் போகல. வீட்டில் அம்மாயே கறி எடுத்தாங்க, அப்புறம் அதை மட்டும் சாப்பிட்டோம். பரவாயில்ல, அம்மாச்சி நல்லா விருந்தாதான் கொடுத்துருக்காங்க. சரிம்மா, ஏன் சோகமா இருக்கா, என்னாச்சு? அம்மா வீட்டிலேருந்து வந்தது சோகமா இருக்கா உனக்கு? சரி கவலைப்படாத, இன்னும் ஒரு நாள் லீவ் கிடைக்கல, அப்போ எல்லாரும் போயிட்டு வாங்க. அதெல்லாம் இல்லத்த, பஸ்ஸில் வந்த கலப்பு அதான் அப்படி இருக்கு. நீங்களா சாப்பிட்டீங்களா அத்தை? சாப்பிட்டீங்களா மாமா? சாப்பாடு ஏதாவது திருட்டுமா? இல்லைம்மா, நானும் மாமா எல்லாரும் சாப்பிட்டோம். கதிரும் சாப்பிட்டு கடை கிளம்பிடுச்சுமா. நீங்கள் போய் சாப்பிட்றதா சாப்பிடுங்க. இட்லி ஊற்றி வச்சிருக்கேன் பாரு, உள்ளார இட்லி ஊற்றி வச்சிருக்கேம்மா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து போய் சாப்பிடுங்க போங்க. சரிங்க அத்தை. ஒரு சாப்பிட்டு போயிட்டாரா அத்தை? ம், கதிர் சாப்பிட்டு முன்னாடியே கடை கிளம்பிடுச்சுமா, போங்க நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க. மணி என்ன ஆகுது? 10:30 மணி ஆகுதுல, போய் வெள்ளனை சாப்பிடுங்க, அப்பதான் நான் மதியானம் சாப்பிட்றோம், சீக்கிரம் சாப்பிட முடியும்.
பேத்திங்களா, போய் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு இட்லி சாப்பிட்டு வாங்க, அப்புறம் எல்லாம் நம்ம பேசிக்கலாம்.
ம் சரி தாத்தா. டி, ஏன்டா அம்மா சோகமா இருக்கா, அங்கே என்ன நடந்துச்சு? அங்கே வீட்டை விட்டு கிளம்பும் போதே சொல்லுச்சு, அப்பைகிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, அக்கா சுவாதி காணா போனது அப்படின்னு. அப்பைகிட்ட சொன்னோன்னா அப்பை பயப்படும், அதான் வருத்தப்படும். வேணாம், அப்பைகிட்ட எதுவுமே சொல்ல வேணாம்.
என்னம்மா ஜோதி, பதில் சொல்லு.
ஒன்றும் இல்லை தாத்தா, அம்மா சீட்டு வந்திருக்காங்களா, அதான் அம்மாக்கு வருத்தம், முக ஜோடையா வச்சிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிடா சரிடா, போய் சாப்பிடு போ நீயும். ம் சரி பையே. அவங்க சுதா அம்மா வீட்டு வந்தனால முகமே வாடி போய் கிடக்கு.
பண்ற லட்சுமி, பொண்ணுங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை, பிறந்த வீடு புகுந்த வீடு, எல்லாம் வாழ்ந்து சமாளிச்சு தானே ஆகணும்.
ஆமாங்க,
கல்யாணம் இத்தனை வருஷம் ஆகுது, இப்போ உனக்கு என்ன சலிப்பு?
சும்மா தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. நீ போய் பேப்பரை படிச்சு தூங்க, ஏதாவது நோய் நோயின்னு கேள்வி கேட்டே இருப்பீங்க.
அத்தை, நான் சாப்பிட்டு பாத்திரம்லாம் விளக்கி போட்டேன் அத்தை. கதிரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியாம்மா இங்கே வந்ததை? ம், அவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன் அத்தை. சரிம்மா, வந்து கலப்பா இருக்கும், போய் ரெஸ்ட் எடு. நான் காயெல்லாம் அரிஞ்சு வைக்கிறேன், அப்புறம் சமைச்சிடு. ம், சரிங்க அத்தை. ஏமா உன்னை எங்கெல்லாம் தெரியுது, இங்கே வந்து சுகமா வந்திருக்க, ஏன் என்னாச்சு உனக்கு? நீ தான் எனக்கு திட்டிட்டு இல்லை வீட்டை விட்டு வெளியே போன்னு, அப்புறம் எதுக்கு போயிட்டு பேச வர? ஏமா அவர் எனக்கு திட்டினாரு, அந்த கோவத்தில் சொல்லியிருப்பேன். இதுக்காக நீ முகஜாடே உம்முன்னு வச்சுக்குவியா? அதுக்காக ஒன்றும் இல்லை, என் பொண்ணு திட்டு வாங்கக்கூடாது, நல்ல மகாராணி போல வாங்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்கலையா, அதான் எனக்கு வருத்தமாக இருக்கு. சரி விடுமா, இதில் என்ன பழக்கம் உனக்கு? முத சாப்பிடவா, காலையிலேருந்து சாப்பிடல உனக்கு மயக்கம் வந்துருமா இல்லையா? முத சாப்பிடவா. இன்னும் எனக்கு வேண்டாம், நான் ஊருக்கு போகிறேன். அது ஊருக்கு போறியா? ஊருக்கும் போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, நீ இங்கேயே தான் இருக்கணும். அப்புறமேட்டு என்னை திட்ட மாட்டில, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல மாட்டில? ஏமா சொல்ல போறேன், இனிமேல் சொல்ல மாட்டேன் வா. சரி சரி அத்தை, நான் போய் அம்மா போய் பார்த்துட்டு வரேன். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிடுச்சுல, சாயந்தரம் அங்கே வரங்காட்டி வந்துடுவேன். இப்போ அவங்க அம்மா வீட்டில் என்ன விழா கொண்டாடுறாங்க, இப்போ போகிறேங்கிற? இல்லை தா, காலேருந்து அம்மா நினப்பாவே இருந்துச்சு. சரி அதான் விட்டு பாத்திரம் விளாண்டு தோணுது, போயிட்டு வரேன் தா. போயிட்டு வந்துடுவீங்களா சாயந்தரம்? வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், என்னால் முடியாது, கைகள்லாம் வலிக்குது, அசந்து போயிடுது. சாயந்தரம் வந்துரு. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரங்காட்டி வந்துருவேன் தா. மத்தியானம் சாப்பாடு நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரி சரி, என் பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனியா ஊருக்கு போறேனே? காலையில சொல்லிட்டேன் தா. என்ன சொன்னாவே? என்ன சொல்லுவாரு? போயிட்டு வானாரு. இதெல்லாம் நான் கேள்வி. ம், நக்கல் ஜாஸ்தி தாண்டி உனக்கு. போயிட்டு சாயந்தரம் வந்துரு. போயிட்டு வரேன் பாட்டி. சரியாமலா. ஆமா, எவ்வளோ அகத்தாள இருக்கு அவளுக்கு. உன்கிட்ட மட்டும் வார போயிட்டு வரேங்கிறா, என்கிட்ட எதுவுமே சொல்லாம போறா. என்ன கொழுப்பு அவளுக்கு, உடம்பெல்லாம் கொழுப்பு. அம்மா வீட்டுக்கு போறாள், அதனால அப்படி தெனா விட்டா போறா. போயிட்டு வரட்டும், வந்ததுக்கப்புறம் கவனிச்சுக்கலாம் விடு.
ராணிக்கா.
என்னடி நெடுவாளி, என்ன இந்த டைம்ல வந்திருக்க? காட்டு வேலைக்கு போலையா? இல்லக்கா, நான் காட்டு வேலைக்கு லீவ் போட்டிருக்கேன். ஏன், உதவு உடம்பு சரியில்லையா? இல்ல இல்லக்கா, அம்மா ஊர்ல இருந்து வராங்க, அதான் போல. சரி சரி, என்ன விஷயம்? அம்மா ஊர்ல இருந்து வராங்க, இது நல்ல விஷயமா? அப்பெல்லாம் எதுவும் இல்லக்கா, சும்மா என்னை பார்த்துருப்பலான்னு வராங்க. ஆமா, உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது, ஒரு புள்ள பூச்சின்னு ஏதாவது தரிக்குதா? ஒன்றும் தரிக்க மாட்டேங்குது. அங்கே போடி இங்கே போடினாலும் அதுவும் கேட்க மாட்டேங்கிற. என்ன தானே நினச்சிட்டு இருக்க? வயசும் போயிட்டே இருக்கல, போய் டாக்டரை காமிச்சு நல்லா குழந்தையா சீக்கிரமா பெற்றுக்க வேண்டியதானே? ஆமாண்டி, சீக்கிரம் ஆஸ்பத்திரி போய் நல்லா டாக்டரை பாரு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, யாரும் கேட்காத கேள்வி இல்லை. எனக்கு கஷ்டமாக இருக்குக்கா. நானே என்னதான் பண்ணுவேன், கடவுள் எனக்கு கொடுக்கலையே. கடவுள் கொடுத்தா தானே எனக்கும் சந்தோஷமா இருக்கும். நான் யாருக்குக்கா துரோகம் பண்ணேன், யாருக்கா இது பண்ணேன்? எதுவுமே பண்ணலக்கா. எல்லாத்துக்கும் நல்லது தானேக்கா செஞ்சேன். விடு, எதுக்கு இப்போ கவலைப்படுற? கண்டிப்பாக பிறக்கும் உனக்கு. வயசு என்ன ஆகுது உனக்கு? எனக்கு வயசு 35 பாட்டி. 35 வயசாகுது. இனிமேட்டு எப்படி குழந்தை தரிக்கும்? ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் தரிக்கும். அதனால ட்ரீட்மெண்ட் எடு முதல்ல. மாத்திரைலாம் நிறையா சாப்பிட்டேன், அதுலேயே வயிற்றுல புண்ணாயிடுச்சு பாட்டி. ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. அது ஒரு வருஷம் கேப் இருக்கணும்னாங்க. உங்கள் வீட்டுக்காட்ட பழமாக வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிடு. வயிறு புண்ணெலாம் ஆற்றும். கீரையெல்லாம் சாப்பிடு. மணத்தக்காளி கீரைனா கீரையெல்லாம் எனக்கு ஆகவே ஆகாது. கீரையெல்லாம் உடம்புக்கு சேர்த்து கொடி, அதெல்லாம் நல்லது உடம்புக்கு. சரிக்கா, சாப்பிட்டு பார்க்குறேன். அம்மா வராங்கன்னு தக்காளி சாதம் செய்யலான்னு இருந்தேன். தக்காளி வேணுக்கா, அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுக்கா. தக்காளி ஆச்சிடி, கருவேப்பிலை கொத்தமல்லி காலைல தான் சட்னி செஞ்சேன். நீ போய் கடையில் வாங்கிக்கோ.
சரிக்கா. ராணி, இவளுக்கு நம்ம வீட்டுக்குள்ளார விடுற? இனிமேட்டு நம்ம வீட்டுக்குள்ளார விட்றாத. இவளுக்கே கல்யாணம் குழந்தாவது தத்திரியை முடிச்சுவேன். இவளை நம்ம வீட்டுக்கு பக்கமே வரக்கூடாது. இவ மூஞ்சிலும் முழிக்காத நிமிட்டு, சரியா? இவகிட்ட பேச்சே வச்சுக்காத. ஆனா அப்படி சொல்லிதாம்மா இவளை விளக்கலான்னு பார்த்தேன். ஆனா இவ போவே மாட்டேங்கிறாமா என்னை விட்டுட்டு. கடவுளே, எத்தனை வருஷம் கல்யாணம் குழந்தை இல்லைனால இந்த ரெண்டு கிழமைங்களும் என்னை எப்படி பேசுதுங்க ஏசுதுங்க. ஏன் முன்னாடி நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுதுங்க, எனக்கு பின்னாடி எவ்வளோ குறை பேசுதுங்க. இதுங்க கிட்ட தானே நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி இதுங்க கூட ஒரே பேசிட்டு இருக்கேன். ஆனால் இதுங்க எவ்வளோ நினைக்குதுங்களே, மோசமாக நினைக்குதுங்களே. நான் என்ன செய்வேன் கடவுளே? கொஞ்சம் கூட இதுங்களாம் மனசாட்சியே இல்லை. அடுத்தவங்க மனசை புண்படுத்துறோமே அப்படின்ட்டு கொஞ்சம் கூட வருத்தமே கிடையாது இதுங்களுக்குலாம். சரி, இதுங்கள்ட்ட இந்த மாதிரி பேச்சே வச்சக்கூடாது. நம்ம கிளம்புவோம் நம்ம வீட்டுக்கு. அம்மா, அம்மலா வாடி, உன்னை உன்னை தான் நினச்சிட்டு இருந்தேன். வா வந்து உட்காரு வா. என்னம்மா எப்படி இருக்க? உடம்பு நல்லா இருக்கா? எனக்கு என்னடி அம்மலா, நான் நல்லா இருக்கேன். உங்க மாமனா நல்லா இருக்காரா? கடைக்கெல்லாம் போறாரா? ஆமா, கடைக்கு போல, கொஞ்ச நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு வீட்டிலே தான் இருக்காரு. ஆமா ஆமா, கடைக்கு போனா ஓவரா டென்ஷன் ஆகும். அதுக்கு வீட்டில் இருக்கிறதே நல்லதான். ஏன்டி அம்மலா அப்படி பேசிட்டு இருக்கும்போதே சுகமாயிட்ட? நீங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தீங்க, மாமியார் சண்டை போட்டுச்சுல, அதாம்மா மனசுல தோணிட்டு இருக்கு. சாரிம்மா, மன்னிச்சிருமா, மாமியார் பேசினால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உனக்கு. அது என்னன்னு ஆஸ்பத்திரிக்கு வந்துச்சா, அதுக்கிட்டே சண்டை போட்டுச்சு மாமியார். அதாம்மா. சரி, உன் மாமியார் குணமே இதுதானே, இதுக்காக நீ ஏன் வருத்தப்படுற? எனக்கு எதிராக தான் இருக்காரு என் வீட்டுக்காரும், அவங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாருமா. விடுடி, போக போக அவரும் புரிஞ்சுக்குவார் உன்னைய, கவலைப்படாத. சரிம்மா, சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன்டி அமலா, நீ சாப்பிட்றியா? பேரன் பேத்திங்களா ஸ்கூலுக்கு போயிச்சா? ஆமாம்மா, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் வந்தேன். பிள்ளைங்க வரங்காட்டி நானும் வீட்டுக்கு போகணுமா. மாமியார் சாயந்தரமே வர சொல்லிச்சு என்னையும். ஏன் அமலா, ஒரு லீவு நாளுக்காவது 4 நாள் இங்கே தங்கிட்டு போனால? எனக்கும் ஆசைதாம்மா, ஆனால் மாமியார் விடாதே. மாணிக்கண்ணனும் வந்துச்சுமா இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு, காசெல்லாம் கொடுத்துச்சா. புஷ்பா நீ வேற பார்த்துட்டாங்க, அதுவும் வேற எனக்கு கவலையா இருக்குமா. வீட்டில் போய் ஒரே சண்டையா, மாணிக்கம் வீட்டை விட்டு போயிட்டானா. என்னம்மா சொல்ற, அண்ணன் வீட்டை விட்டு போயிச்சா? மாணிக்கம் இங்கே தான் வந்திருக்கான்னு பரத் தேடி வந்தான், அப்பா அது இங்கே வந்திருக்காரான்ட்டு. அப்பதான் தெரியும் எங்களுக்கு இந்த விஷயம். அச்சச்சோ, அப்புறம் என்னமாச்சு? மாணிக்கம் வீட்டுக்கு போனானா தெரியல, தகவலும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கு சுத்தமாக தெரியாத அந்த விஷயம் இருந்தது. அண்ணே பாவமா. ஆ, மாணிக்கமும் வீட்டுக்கு வந்தானா என்னன்னு தெரியல. அவன் வீட்டுக்கு வந்து தகவல் கிடைச்சா அதுவே எனக்கு மனசு திருப்தி ஆயிரும். இப்போ நேராக அண்ணி வீட்டுக்கு போயிட்டு என்ன நினச்சி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் உனக்கு. வேணாண்டி, அங்கே போனா மேற்கொண்டு ஒன்னே ஏசுவா, அவ திட்டுவா அவனே. எவ்வளோ ஏசுனாலும் பரவாயில்ல, அங்கே போய் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட வந்து தகவலை சொல்லிட்டு தாம்மா என் வீட்டுக்கே போவேன். அப்பா எங்கம்மா? அப்பா படுத்திருக்காருடி. அம்மா உடம்பு சரியில்லையா? நல்லா சாப்பிட்டாரு, சும்மா படுத்திருக்காரு. எங்க உங்க பாச மருமகளை காணோம்? அமலா வா அமலா, நல்லா இருக்கியா? எப்போ வந்த? அம்மா நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, என் சத்தம் கூட கேட்கலையா உங்களுக்கு? இப்போ வந்து எப்போ வந்துன்னு கேட்குறாங்க. இல்லை அமலா, நான் உள்ளார படுத்திருந்தேன், எனக்கு தெரியாது நீ வந்தது, காதில் கேட்கல. நல்லா நடிக்கிறீங்க அண்ணி, நல்லா நடிக்கிறீங்க. ஏண்டி அமலா இப்போ அண்ணி கூட கோவப்பட்டுட்டு இருக்க? அன்னைக்கு அப்படிதான் அவங்க வீட்டுக்கு வரும்போது இப்படி கோவப்பட்ட, இன்னமும் அப்படிதானா? எப்பதான் நீ மாற போற? ஆமாம்மா, அவங்க கேப்டன் எனக்கு நல்லா தெரியும், இவங்க தான் எல்லாத்துக்கும் சண்டையை மூட்டிட்டு அமைதியா இருப்பாங்க. அமலா அப்படிலாம் பேசாத சுதா பத்தி, அது நல்ல பிள்ளை. ஏமா அண்ணி சொல்லி கொடுத்து இப்படி பேசிட்டு இருக்கியா நீ? நான் என்ன பண்ணேன் அமலா உனக்கு? நீ எப்படி என்னை ஏசிட்டே இருக்க? உங்க வீட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சொன்னேன் மாமாட்ட, மாமா அமலா என்னை திட்டிகிட்டே இருக்க மாமா, என்னன்னு தெரியலன்னு. மாமா கூட சொன்னாரு, அமலா கிட்ட யாரோ ஒண்ணுக்கு ரெண்டா உன்னை பத்தி போட்டுட்டு இருப்பாங்கம்மா, அதான் அமலா இப்படி பேசுது அப்படின்னாரு. இப்போ நான் பேசாத அமலா, எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. என்னை பத்தி உன்கிட்ட இல்லாத போலாத யாரோ சொல்லியிருப்பாங்க அமலா, அதெல்லாம் நம்பாத. ஆமாண்டி அமலா, இப்பெல்லாம் கோவப்படாத, அண்ணி அந்த மாதிரி கேரக்டரே கிடையாது, நல்ல பிள்ளடி அவ. சரிம்மா நான் கிளம்புறேன், இதுக்கு மேலே நான் இங்க இருக்க விரும்பல. இது அமலா சாப்பிட்டு போ. அம்மா நான் மாணிக்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, போயிட்டு வந்து உனக்கு தகவல் சொல்றேன். ஏண்டி இது சாப்பிட்டு போ, மூக்கு வெடப்பா வச்சு இவ்வளோ கோவத்தோட போவாத. ஆமாம்மா, நீ ஏன் உன் மருமகளுக்கு சிஞ்சாங்கடி, நான் கிளம்புறேன் போ. ஏன் அமலா இப்படி புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது, என்னைய இப்படி பேசிக்கிட்டே இருக்கு.
விடுமா, கவலைப்படாத. அவ அப்படிதான், ஆனா உள்ளத்துல பாசம் நிறையா இருக்குமா. என்னதுன்னு விசாரிக்கிறேன். அழுகாதம்மா சுதா. இல்லத்த, அமலா ரொம்ப கோவமா பேசிட்டு போறாள், அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் என்ன பண்ண ஏது பண்ண எனக்கே தெரியல. ஆனா அவன் மேல ரொம்ப வெறுப்பா இருக்கா, கோவத்தோட இருக்கா. அதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. விடுமா, இதே நினைச்சிட்டு இருக்காத. அழுவாதம்மா, அழுகே நிப்பாட்டு. அம்மாடி சுதா, அன்னைக்கு நம்ம பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அமலா மாமனாரா மாணிக்கம் பார்க்க போயிருக்கான். அவன் மாணிக்கம் அமலா கிட்ட காசு கொடுத்துருக்கானா, புஷ்பா ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டா. அதுக்காக வீட்டில் ஒரே சண்டையாயிருச்சு. வீட்டில் போய் ஒரே சண்டையாமா. அதுக்காக மாணிக்கம் வீட்டை விட்டு போயிட்டான். என்னத்த சொல்றீங்க? இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஆமாம்மா, நீங்கள் ஊருக்கு போகிற சமயத்தில் தான் இந்த விஷயம் நடந்துச்சு. நான் தான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக இருந்தேன். அச்சச்சோ, இப்போ மாமா எங்கே தான் இருக்காரு? வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையா? அதாம்மா அமலா போயிருக்கா வீட்டுக்கு, வந்துட்டானா இல்லையான்னு பார்க்க. அச்சச்சோ, என்னத்த இப்படி ஆயிடுச்சு? மாமா எங்கே தான் போயிருப்பாரு? அதான் எனக்கு தெரியலம்மா. விடுங்கத்த, வருத்தப்படாதீங்க. மாமா எப்படியாதாலும் வந்திருப்பாரு. நமக்கு தகவல் தெரியாம இருந்திருக்கலாம். அமலா போயிட்டு வந்து சொல்லும்ல, அதுக்கப்புறம் நீங்க பேசிக்கலாம் மேற்கொண்டு. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க அத்தை. ம் சரிம்மா. சுவாதி அம்மா சொல்லுமா. சுவாதி, நீ லவ் பண்ற விஷயம் இந்த வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது என்னை தவிர. நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேம்மா. மொதல் உன்னோட படிப்பை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். சொல்றது புரியுதா? ம் சரிம்மா. அம்மா, என்ன அக்கறை பேசிட்டு இருந்த? யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு என்ன விஷயமா? அது ஒன்றும் இல்லை ஜோதி, சும்மா பேசிட்டு இருந்தேன். அப்படியாம்மா, ஏதோ லவ்னு சொல்லி பேசிட்டு இருந்த?